அதை ஊற்றணும். இது நல்லா வைங்க. அப்போ கொஞ்சம் வை, பொறுமையாக வந்து ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நெருப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நான் ஒயருக்கு மேலே நெருப்பு ஏறுது, பயங்கர சூடாக.
தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. சந்தன குடம் வந்துகிட்டு இருக்கு. சைடுல நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வர ஸ்பீட்ல வந்து மேல விழுந்துருவாங்க. தயவு செய்து ஓரமா நில்லுங்க.
முன்னாடி போங்க அப்பா.
சந்தன குடம் வந்துகிட்டு இருக்கு. இந்த ரோட்ல நிக்கிறவங்க சைடுல கொஞ்சம் வழி விடுங்க.
சரி, வாழுங்களா? நாளைக்கு பார்க்கலாமா?
ஆமா.
சந்தன குடம் வரும்போது இடையூறு பண்ணாதீங்க. தயவு செய்து ஓரமா நில்லுங்க. கொடிமரம் வந்துகிட்டு இருக்கு.
இதை போட்டு போ, இதை போட்டு போட்டு பாய், போட்டு போட்டு.
தயவு செய்து ஓரமா வாங்க, ரோட்ல வாங்க. அப்படியே நடந்து வரவங்க தயவு செய்து ஓரமா வாங்க. சந்தன குடம் வந்துகிட்டு இருக்கு. கொடிமரம் வந்துகிட்டு இருக்கு. கொடிமரத்துக்கு இடையூறு இல்லாம ரெண்டு
வெளியே வெளியே வெளியே
வெளியே போயிட்டு தான் வரோம். ஆமா, போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும். ஏ, வெளியே கூட்டு போயிட்டு வா, வெளியே போயிட்டு, வெளியே போயிட்டு வாங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படியே இங்க வந்துட்டு பாருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
கொடிமரத்துக்கு வழி விடுங்க. சந்தன குடத்துக்கு வழி விடுங்க. ஏங்க, குறுக்க போவாங்க. ரெண்டு சைடு வழி விடுங்க. வழி விட்டு அப்படியே சைடுல வாங்க. கொஞ்சம் வழி விட்டு, வழி. அம்மா, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. குறுக்கெல்லாம் நடந்து போவாங்க. வழி விடு, ஓரமா நில்லுங்க. வழி விடு, வழி விடுங்க. வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடுங்க. வழி, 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 வழி. வழி விடு, வழி விடுங்க.
ஓடிக்கிட்டு இருக்கு பாய்.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. கொடிக்கு வழி விடுங்க. ஏங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. பின்னாடி படிக்கிற பார்த்து பின்னாடியே ஸ்லிப் ஆயிடுறாங்க. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. வழி விட்டு ஓரமா நில்லுங்க.
ஓட்டு, ஓட்டு, வா.
தயவு செய்து வழி விட்டு.